வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதத்தின் பதினொன்றாம் நாள் வியாழக்கிழமை குபேர பௌர்ணமி. இந்த பௌர்ணமி நாள்ல வாராகி வழிபாடு செய்யறவங்க இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிடம் ஒதுக்கி இப்ப நான் சொல்ற விஷயத்தை மட்டும் செஞ்சுட்டு தூங்குங்க. வாராகி தேவியின் அருளால உங்கள் தீராத பிரச்சனை தீரும். நிச்சயமாக உங்கள் கனவில் வந்து வாராகி தேவி காட்சி தருவார். உங்கள் பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு தருவார். மிக எளிமையான விஷயந்தாங்க. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பஞ்சமி யாகவேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேரில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். பௌர்ணமி நாள்ல, அதுவும் குறிப்பாக சோடசக்கலை நேரத்துல நீங்க இதை செய்யணும். இன்று சோடசக்கலை நேரம் பாத்தீங்கன்னா பத்து மணி ஐம்பத்தாறு நிமிடத்துல இருந்து பன்னெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரைக்கும் இருக்கு. அந்த நேரத்துல ஒரு டம்ளர்ல தண்ணீர் எடுத்து அதுல கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கோங்க. இப்ப டிஸ்பிளேல தெரியுது இல்லைங்களா? ஓம் அந்தினி பந்தினி தண்டினி பஞ்சினி தேஹி தேஹி நமக. இந்த மந்திரத்தை அந்த கல்லுப்பு கரையிற வரைக்கும் நீங்க சொல்லணுங்க. கல்லுப்பை கொஞ்சமா போட்டு ஒரு டம்ளர்ல அல்லது ஒரு சொம்புல அல்லது ஒரு கிண்ணத்துல அல்லது ஒரு தட்டுல உங்களுக்கு எது சாத்தியமோ அதை எடுத்து அதை நீங்க உங்க கையில வச்சுக்கணும். உங்க கையில வச்சுக்கிட்டு அந்த மந்திரத்தை நீங்க சொல்லணும். கல்லுப்பு கரையிற வரைக்கும் சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை கொண்டுட்டு போய் கால்படாத இடத்துல ஊத்திடணும். சோடசக்கலை நேரம் அப்படிங்கிறது சித்தர்கள் நமக்கு அருளி மிக அற்புதமான நேரம். தேவர்களும் சித்தர்களும் முனிவர்களும் அவங்க என்ன வர வேணுமோ அதை இறைவனிடம் பெற்ற முக்கியமான நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்துல வாராகி தேவிக்குரிய இந்த மந்திரத்தை இந்த தாந்திரிக பரிகாரத்தோட நீங்க சேர்த்து செய்யும் போது வாராகி தேவி அருளால உங்களுக்கு நிச்சயமா நல்லதே நடக்கும். ஒரு சிலர் வீட்டுல பாத்தீங்கன்னா கல்லுப்பு ரொம்ப பெருசா இருக்கும். ரொம்ப பெருசா இருந்துச்சு அப்படின்னா நீங்க எடுக்கும் போதே என்ன பண்ணுங்க, லேசா மிக்சியில ஒரு ஓட்டு லேசா, அதாவது ரொம்ப அதுக்காக நைஸா அரைச்சிட்டு நீங்க உங்க வேலை சீக்கிரமா முடியணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணாதீங்க. இல்ல அப்படின்னா சின்ன கல்லுப்பா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க, கொஞ்சமா எடுத்துக்கோங்க போதும். குறைந்தபட்சம் இருபத்தி ஏழு முறை, அதிகபட்சம் அந்த கல்லுப்பு கரையிற வரைக்கும் நீங்க சொல்லணுங்க. சொல்லி முடிச்சுட்டு அந்த தண்ணீரை கால்படாத இடத்துல ஊத்திட்டு உங்க பிரச்சனையெல்லாம் தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வாராகி தேவி வழிபாடு செய்துட்டு போய் தூங்குங்க. வாராகி தேவியின் அருளாலும் சித்தர்களின் அருளாலும் தேவர்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும், ஏன்னா இன்னைக்கு தை பௌர்ணமி, முருகப்பெருமானின் அருளாலும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.